தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்க தடையில்லை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து 1000 நாள் ஆகிவிட்டதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். ஆனால் முதலில் இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்று அறிவித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இப்போது வழங்க முடியாது என்று கூறி பெருந்துரோகம் இழைத்திருக்கிறார். எனவே வன்னியர் இடஒதுக்கீட்டை வலியுறுத்தி 24ஆம் தேதி போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பா.ம.க. நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு வழங்கப்படும் 20 விழுக்காடு இடஒதுக்கீட்டில் வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு உள்ஒதுக்கீடு வழங்கப்பட்டது செல்லாது என்று கூறி சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்க தமிழ்நாடு அரசுக்கு அனைத்து அதிகாரங்களும் உண்டு, போதிய தரவுகளை திரட்டி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் என்ற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கடந்த 2022ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் நாள் வழங்கியது. அதன்பின் நேரடியாக சந்திப்பு, மனுக்கள், கடிதம், சம்பந்தப்பட்ட துறைகளின் அதிகாரிகளுடன் கலந்தாய்வு என 100க்கும் மேற்பட்ட முறை வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டியதன் தேவையை பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தியது. இவை அனைத்தையும் கடந்து கடந்த ஆண்டு டிசம்பர் 29ஆம் நாள் முதலமைச்சரை சந்தித்த நான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்தினேன். ஆனால் அவை அனைத்தும் விழலுக்கு இறைத்த நீராகிவிட்டன. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்ததற்கு பிந்தைய சில மாதங்களில் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கண்டிப்பாக வழங்கப்படும் என்று சட்டப்பேரவையிலேயே முதலமைச்சர் அறிவித்தார். தேவைப்பட்டால் வன்னியர் இடஒதுக்கீட்டு சட்டத்தை நிறைவேற்றுவதற்காக சட்டப்பேரவையின் சிறப்பு கூட்டத்தை கூட்டுவதற்கும் தயாராக இருக்கிறேன் என்று அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான பா.ம.க. குழுவினரிடம் வாக்குறுதி அளித்தார். ஆனால் இப்போது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க முடியாது என்று மாற்றி பேசுகிறார். அப்படியென்றால் உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர் இடஒதுக்கீட்டை வழங்குங்கள் என்று கேட்டால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் அதிகாரம் மாநில அரசுக்கு இல்லை, நடுவண் அரசுக்குத்தான் அந்த அதிகாரம் உள்ளது என்று கூறி தட்டி கழிக்கிறார். 2008ஆம் ஆண்டின் புள்ளி விவரங்கள் சேகரிப்பு சட்டத்தின்படி மாநில அரசுகள் சாதிவாரி கணக்கெடுப்பு உள்ளிட்ட அனைத்து வகையான தரவு சேகரிப்புகளையும் செய்யலாம் என்று பல மாநிலங்களின் உயர்நீதிமன்றங்களும் உச்சநீதிமன்றமும் கூறியிருக்கின்றன. அந்த சட்டத்தின்படி கர்நாடகம், பீகார், ஒடிஷா, ஆந்திரம், தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருக்கிறது. இவ்வளவுக்கு பிறகும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மறுப்பதை பார்க்கும்போது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு சமூக நீதியின் அடிப்படை கூட தெரியவில்லை அல்லது சமூக நீதிக்கு எதிரான சக்திகளின் கைப்பாவையாக மாறிவிட்டார் என்றுதான் நினைக்க தோன்றுகிறது. தமிழ்நாட்டில் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் மிக மிக பின்தங்கிய நிலையில் உள்ள வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்குவதுதான் சமூக நீதியின் அடிப்படை. ஆனால் அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க முடியாது என்று இல்லாத காரணங்களை கூறி ஓர் அரசு மறுக்கிறது என்றால் அந்த அரசை நடத்துபவர்கள் வன்னிய மக்கள் மீது எந்த அளவுக்கு வன்மம் கொண்டிருப்பர் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. மக்களும் இதை புரிந்து கொண்டுள்ளனர். வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்ததன் 1000வது நாள் வரும் 24ஆம் தேதி வருகிறது. அன்றுதான் சமூக நீதிக்காக குரல் கொடுத்த தந்தை பெரியாரின் நினைவு நாள். அந்த நாளில், அதாவது வரும் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 11 மணிக்கு வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கும் சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் வட்ட தலைநகரங்களிலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட உள்ளது. தந்தை பெரியாரின் பிறந்த நாளான செப்டம்பர் 17ஆம் தேதி வன்னிய மக்கள் தொடங்கிய போராட்டம்தான் 21 இன்னுயிர்களை இழந்தாலும் கூட 20 விழுக்காடு இடஒதுக்கீட்டை வென்றெடுத்து கொடுத்தது. இப்போது அவரது நினைவு நாளில் தொடங்கும் அடுத்த கட்ட போராட்டமும் வெற்றியில்தான் முடியும். வன்னியர் சமூகத்திற்கு சமூக நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் உறுதியும் எனக்கு அதிகமாகவே இருக்கின்றன. காஞ்சிபுரம் நகரில் நடைபெறும் போராட்டத்தை பா.ம.க தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையேற்று நடத்துவார். மற்ற இடங்களில் நடைபெறும் இந்த போராட்டங்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் தலைமையேற்று நடத்துவர். தமிழ்நாட்டில் சமூக நீதியை நிலைநிறுத்த வேண்டும் என்ற உன்னத நோக்கத்திற்காக நடைபெறும் இந்த போராட்டங்களில் அனைத்து தரப்பு மக்களும் பங்கேற்க வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக்கொண்டுள்ளார்.